இந்த காட்டுக்குள்ள இருக்கிற இந்த சக்தி வாய்ந்த கோவில் இந்த கிராமத்தோட காவல் தெய்வமா இருக்கு. காலங்காலமா நிறைய குடும்பங்கள் இன்னும் அவங்க தெய்வமான காவல் தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காவல் தெய்வங்கள் நிறைய குடும்பத்துக்கு வாழ்க்கை முழுவதும் துணையா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு வர துன்பத்துல இருந்தும் இந்த குலதெய்வங்கள் அவங்கள காத்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த சுவாமிக்கு மிகப்பெரிய கோவில் கட்டி வழிபட்டுட்டு வராங்க. ஒவ்வொரு காவல் தெய்வத்திற்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குங்க. இந்த வரிசையில இன்னைக்கு நாங்க வந்திருக்கிற இடம்தான் இந்த கோவில். இந்த கோவில்ல அமாவாசை அன்னைக்கு மட்டுமே பூஜை நடைபெறும்னு இவங்க சொல்றாங்க. மற்ற நாட்கள்ல இந்த பக்கம் யாருமே வர மாட்டாங்க. ஆனா டெய்லி காலையில பூசாரி மட்டும் வந்து விளக்கேத்திட்டு பூஜை பண்ணிட்டு போவாரு. இப்போ அவரும் வரதில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோவிலோட தகவல் கிடைச்ச உடனே நாங்க நேரா கிளம்பி வந்துட்டோம். பகல் நேரத்துல தான் வந்திருக்கோம். வரும்போதே எங்களுக்கு நிறைய அதிசயமும் ஆச்சரியமும் எங்க மனசுக்குள்ள ஏற்பட்டுச்சு. பட் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு தெய்வீக பயமும் வருது. இங்க இருக்கிற இந்த காவல் தெய்வம் நைட்டு நேரத்துல இந்த பக்கம் உலா வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்துல சாமிய தொந்தரவு பண்ற மாதிரியோ இல்ல தப்பு ஏதாச்சும் பண்ணாலும் அந்த சாமி அடிச்சிரும், இல்லைன்னா அவங்க உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்படும்னு சொல்றாங்க. அதனால தாங்க நாங்க நைட் டைம்ல வராம இந்த டே டைம்ல வந்திருக்கோம். வாங்க இப்போ முழுசா வீடியோக்குள்ள போலாம். இந்த ஊர்ல தான் பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் கொத்து கொத்தா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல ஒரு ஆளுமே இல்லை. எல்லாருமே காலி பண்ணி வெளியே போயிட்டதா சொல்றாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கு. ஆனா வீடுகள் எல்லாமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு பாருங்க.
ஆக்சுவலாக நம்ம இன்னைக்கு இந்த வழியாக தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வழிகளே கிடையாது. நம்ம இன்னைக்கு இந்த காட்டுக்குள்ளே பூந்து தான் நம்ம போக போகிறோம். ஏன்னா இந்த கோவில் பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்கு நடுவில் இருக்கிறனால இங்கே மக்கள் யாருமே இந்த பக்கம் நடமாட மாட்டாங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்க மட்டும் இந்த பக்கம் முன்னாடியே மேய்ச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. இதுக்கு நடுவில் இந்த காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் நிறைய பாம்புகள், மிருகங்களும் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதனால மக்கள் இந்த பக்கம் வரமாட்டாங்க. முதல்ல இந்த வழி நல்லா பெருசாகவும் நல்லாவும் இருந்துச்சு. சில நாட்களாக இந்த பக்கம் வந்து சுத்தமாக யாருமே இந்த பக்கம் போறதில்லை.
ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு போகணும்னா இந்த வழியில தான் போய் ஆகணும். பாருங்க எப்படி எவ்வளோ காடா இருக்கு அப்படின்ட்டு. இந்த கோவில் பக்கத்துல யாருமே இப்போ வரதில்லை போல இருக்கு.
இந்த பக்கம் போற வழி ஃபுல்லாவே முள்ளு காடா மாறினதுனால இந்த பக்கம் வழியே இல்லாம போயிருச்சு.
ரொம்ப ரிஸ்க் தான் போல இருக்கு. வழியே பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு பாருங்க. ரொம்ப ரிஸ்கா இருக்குங்க இந்த வழியில போறது. ஆனா இந்த கோயிலுக்கு நம்ம எப்படியாவது போயே ஆகணும். ஸோ வாங்க நம்ம போவோம். ஆக்சுவலா இங்க நிறைய பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வர்றதுக்கே மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தான் போல இருக்கு. ஓ, ரொம்ப கொடூரமா இருக்கு வழி.
இந்த வழியா தான் அந்த கோயிலுக்கு போகணும்.
இந்த சந்து வழியா தான் போகணும் போல இருக்கு. ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கே. சரி ஓகே, இந்த கேமரா வச்சுட்டு என்னால் இப்படி போக முடியாது, நான் கட் பண்ணிட்டு போறேன்.
எப்படியோ நம்ம இந்த கோயிலை பார்த்தாச்சு. இன்னும் நம்ம பக்கத்துல போய் இந்த கோவில் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். இந்த சந்து வழியா நம்ம அந்த சாமி எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். ஓ, உள்ள ஒரு டோர் கொடுத்துருக்காங்க, அதுவும் பூட்டி வச்சிருக்காங்க. உள்ள சாமியை பார்க்க முடியாது போல இருக்கு. ஆனா இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரியான கோவில் விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னோட நண்பர் ஒருத்தர் தான் இந்த கோயில் சொல்லியிருந்தாரு. என்னன்னா இந்த கோயில்ல வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில்ல வந்து பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப நடக்கிறதே இல்லை. அதனால இந்த ஊர்ல இருந்து மக்கள்லாம் வந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ நீங்க முன்னாடியே நான் அது காமிச்சிருப்பேன், இந்த வீடுகள்லாம் இடிஞ்சு போனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது போக இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னா,
இங்க ஒரு பெரிய பாறை இருக்கு. அந்த பாறைக்கு பக்கத்துல இருந்து தான் அந்த சாமி கிடைச்சிச்சுன்னு இந்த ஊர்ல வாழ்ற மக்கள் சொல்றாங்க. அதுக்காக ஒரு கோவில் கட்டி வைக்கணும்னு இந்த கோவிலை கட்டி வச்சிருக்காங்க.
இந்த கோயில் வந்து அமாவாசைக்கு மட்டும் தான் இந்த கோயில் வந்து ஓபன் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அதுவும் ஓபன் பண்றது இல்லையாட்டிங்குது. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நிறைய அமானுஷ்யமான விஷயங்களும் நடக்கும், அதே மாதிரி சக்தி வாய்ந்த விஷயமும் நடக்கும். இந்த ஏரியால பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வீடுகளே இருக்காது. வீடுகள் இருந்தாலும் அந்த வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலா நம்ம சாமியை பார்க்க முடியுமான்னு சொல்லி இந்த ஜன்னல் வழியை பார்க்கலாம் வாங்க.
இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்கு. ஸோ உங்களுக்கு கரெக்டாக தெரியுமான்னு தெரியல. இங்க தெரியுது. ஸோ உங்களுக்கு அந்த ஃப்ளாஷ் அடிச்சு ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். சாமி பார்க்கவே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. இங்க ஆக்சுவலாக இங்க வரும்போதே எங்களுக்கு உள்ளுக்குள்ள உள்ளுணர்வு ஒன்று இருந்துச்சு, ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அது சாமியை பார்க்க போறோம் அதெல்லாம் நினைக்கும் போதே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.